வணக்கங்க. இன்றைய வீடியோ பதிவில் பணம் வரக்கூடிய நாட்கள் எப்படியெல்லாம் நம்மளுக்கு இருக்கும், எந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்மளுக்கு அதிக வருமானத்தை சேர்த்துக்க முடியும், சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பணம் சம்பந்தப்பட்ட சுக்கிரனை வைத்து கோச்சார சனி சேரக்கூடிய காலகட்டங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் அது ரிலேட்டடான நிறையா ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அது சார்ந்த சில விளக்கங்கள் அவங்களுடன் பேசுனதை வச்சு நான் உங்களுக்கு இந்த பதிவில் வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பணம் வரக்கூடிய வழிகள் ஜாதக ரீதியாக நிறைய விதிகள் இருக்குது. பாவங்களை பயன்படுத்தி, உபநட்சத்திரங்களை பயன்படுத்தி, ஒம்பது கிரகங்களை பயன்படுத்தி நிறைய வழிகள் இருக்குது. நாம் குறிப்பிட்ட விதிகள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பன்னெண்டு பாவங்களும் பன்னெண்டு ராசிகளும் அதனுடைய காரகத்துவத்தின் மூலியமாக நம்மளுக்கு பணம் தரும். அது ஒரு தனி டாபிக். இப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாவது இடம் பதினொன்றாவது இடம் பணத்தை தரக்கூடிய இடங்கள். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு இரண்டாவது வீடு பதினொன்றாவது வீடு நம்மளுக்கு பணத்தை தரக்கூடிய வீடுகள். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், பன்னெண்டு பாவங்களும் அதனுடைய காரகத்துவத்தின் மூலியமாக நம்மளுக்கு பணத்தை கொடுக்கும். அது வேற. ஃபிக்ஸடா ரெண்டாவது பதினொன்று ரெண்டு இந்த ரெண்டுமே நம்மளுக்கு பணத்தை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்துப்படி இந்த ரிஷப ராசியும் இந்த கும்ப ராசியும் நம்மளுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள். இப்ப நீங்க பிறக்கும் பொழுது இந்த ரிஷப ராசியில ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கு, புதன் வேற ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கு, கும்பராசியில சனி அல்லது ராகு கேது ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தால் இதனுடைய திசா புத்தியினுடைய காலகட்டங்கள்ல நம்மளுக்கு பணத்தை தர அது தயாரா இருக்குதுன்னு அர்த்தம். அது ஏதோ ஒரு ரூபத்துல நம்மளுக்கு பணத்தை தரப்போகுது. அது மிச்சமாகுதா, சேமிச்சு வைக்கிறோமா, அல்லது சம்பாரிச்சு இன்னொருத்தருக்கு கொடுக்குறோமா, நம்ம குடும்பத்துக்கு பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் லக்னத்தினுடைய ஆதிபத்தியத்தை பொறுத்து அதனுடைய கிரக காம்பினேஷனை பொறுத்து மாறும். நம்ம அதுக்குள்ள போகல. பணம் வரக்கூடிய வழிகள் ஜாதகத்துல எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த ரிஷபராசி கும்பராசியில ஏதாவது ஒரு கோள் இருந்து திசாபுத்தி நடந்தாலும் நம்மளுக்கு பணம் உள்ள வந்திருக்கும், அதுக்கான சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிருக்கும். நம்ம அது பயன்படுத்தாம போறதுக்கு வேற ஏதாவது ஒரு காரணங்களாக இருக்கும். அதே மாதிரி லக்னத்துக்கு ரெண்டாவது வீடு பதினொன்னாவது வீடு அப்படிங்கிறதும் பணம் வரக்கூடிய இடங்கள் அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப உங்களுக்கு பணம் அப்படின்னு சொன்னோன்னே இதில் நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, இப்போ நம்ம டெய்லி ஒருத்தர் பெயிண்டர் வேலைக்கு போவாங்க, கட்டட வேலைக்கு போவாங்க, அவங்களுக்கு டெய்லி சம்பளம் கொடுத்துருவாங்க, அது ஃபிக்ஸடாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தறி ஓட்டுறதுக்கு, டெக்ஸ்டைலுக்கு வார சம்பளத்துக்குன்னு சில சில கம்பெனிகளுக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வாரமான சம்பளம், அவங்களுக்கு பெரிய வருமானங்கள் எப்பாவது ஒரு தான் வரும். மாத சம்ப பிஸ்னஸே பண்ணாமல் சைடு வருமானம் எதுவும் இல்லாமல் மாத வருமானத்துக்கு சில சில கம்பெனிகளுக்கு போவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வருமானம், அவங்களுக்கு உபரி வருமானத்துக்கு பெருசாக தொடர்புகள் வச்சுக்க மாட்டாங்க, அவங்களையும் விட்டுறலாம். இந்த மூணு கேட்டகரியும் நம்ம விட்டுறலாம். வியாபாரம் பண்ணுறவங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸில் ஈடுபடுறவங்க, மீடியேட்டர், ஏதாவது ட்ரேடிங், ஒரு பொருளை வாங்கி விற்கிறவங்க, அதே மாதிரி ஒரு இடம் வாங்கி விற்கிறவங்க, துணி வாங்கி விற்கிறவங்க, துணி கடை வச்சுருக்கிறாங்க, ஏதாவது ஒரு கடைகள் ரோட்டில் கடைகள் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. என்ன வியாபாரமாக இருந்தாலும் இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், ஹார்ட்வேர்ஸ் கடையாக இருக்கட்டும், துணி கடைகளாக இருக்கட்டும், எந்த எனி மெட்டீரியல் டெய்லி வியாபாரம் பண்ணுறவங்க, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கம்சன் பேசிக் மீடியேட்டர் தரகராக இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர்னு ஒரு பெரிய வருமானம் வரும். டெய்லி ஒரு குறிப்பிட்ட அளவில் வருமானம் வரும், திடீர்னு ஒரு பெரிய வருமானம் வரும். அந்த வருமானம் எப்பெல்லாம் ஜாதகத்தில் வர்றதை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து தொண்ணூறு சதவீதங்கள் நான் சொல்லக்கூடிய விதிகள் பொருந்தும். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்ன ஒரு விதி என்னன்னா, உங்களுடைய எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, கோச்சார சந்திரன் அந்த லக்னத்துக்கு இரண்டாவது வீட்டில் பதினொன்றாவது வீட்டில் வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் டெய்லியும் ஒரு ஹோட்டலே வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, இந்த கும்பலக்னம்னு வச்சுக்கோங்க, கும்பலக்கணத்துக்கு பதினொன்றாவது வீட்டில், கும்பலக்கணத்துக்கு ரெண்டாவது வீட்டில் அப்படின்னா இங்கே மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இருக்குது. இங்கே வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி நாலு, உத்திரட்டாதி ரேவதி இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அன்னைக்கு வருமானம், கடையில் வியாபாரங்கள் அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். டெய்லி நம்மளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கலெக்ஷன் ஆகுதா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ஆயிருக்கும், இருபதாயிரம் ஆயிருக்கும். அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு மீடியேட்டராக இருக்கிறீங்க, ஒரு இடம் வாங்கி கொடுக்குறீங்க, இல்லைன்னா ஒரு துணிகள் வாங்கி சேல் பண்ணுறீங்க, ப பஞ்சுகள் வாங்கி விற்கிறீங்க, சம் இல்லை ஏதாவது ஏஜென்சிஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் கலெக்ஷனுக்கு போகும் பொழுதோ, அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு பணம் வரவே இல்லை, அந்த பணத்தை கேட்க போகும் பொழுது, அல்லது பேங்க்கில் லோன் கேட்க போகிறீங்க, அல்லது ஒருத்தரோட கடன் வாங்க போகிறீங்க, நம்மளுக்கு உடனே நம்ம எதிர்பார்த்த பணம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த லக்னத்துக்கு பதினொன்று பன்னெண்டுல இந்த கோச்சார சந்திரன் வந்து இரண்டரை நாள், ரெண்டு நாள் கம்பல்சரி இருப்பார்.
அப்போ அந்த காலகட்டங்களில் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். இது ஒரு விதி. இப்போ இந்த இடத்த இந்த இடத்த பதினொன்றாவது வீட்டையும் ரெண்டாவது வீட்டையும் சனி கேது தொடர்பு இல்லாமல் இருக்கணும். இருந்துச்சுன்னா உங்களுடைய காரியங்கள் அங்கே முழுமையாக வெற்றி அடைகிறத நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு பாயிண்ட்டுங்களா. ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்களுடைய லக்னத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. கடக லக்னம் உங்கள் லக்னம். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை நடந்துட்டு இருக்கு. குரு திசையில சூரியன் புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், உங்க லக்னத்துக்கு நீங்க போட்டு பாருங்க. கோச்சாரத்துல இப்ப குரு எங்க இருக்காரு? ரிஷப ராசியில் இருக்காரு. அப்ப கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு திசை குரு புத்தி நடக்குது அப்படின்னா அது லக்னத்துக்கு பதினொன்னாவது வீட்டுல கோச்சாரத்துல இப்ப இருக்கார். இன்றைய காலகட்டங்கள் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு சம்பள உயர்வுகள் தர்றது, திடீர்னு வருமானங்கள் வர்றது, அல்லது ஏதாவது ஆபரணங்கள் அப்பா அம்மா மூலியமா பெண்களாக இருந்தாங்கன்னா ஆபரணங்கள் வாங்குறது, இல்லை கிஃப்டாக வர்றது, பணங்கள் ஏதாவது நம்ம வா வாங்குறது, இல்லை நம்ம ஆல்ரெடி சிறுக சிறுக சேமித்த பணங்கள் டெபாசிட் பணம் பெரிய அமௌண்ட் நம்மளுக்கு இந்த காலகட்டங்களை முடிஞ்சு வர்றது, ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை புத்தி உங்கள் லக்னத்துக்கு பதினொன்றில் கோச்சாரத்தில் பதினொன்னுலையோ அல்லது ரெண்டாம் பாவத்திலையோ வரும் பொழுது அன்ற காலகட்டங்களும் நம்மளுக்கு பணம் தருவதற்கான காலங்கள், பணம் நம்மளை வந்து சேருவதற்கான காலங்கள். மறந்துடக்கூடாது, பணம் நம்மளைய சேருவதற்கான காலங்கள். இப்ப எந்த திசையாகட்டும், இன்னொருத்தர் வந்து துலா லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த துலா லக்னத்துக்கு அவருக்கு வந்து புதன் திசை நடக்குதுன்னு வைங்க. இப்ப புதன் வந்து இங்க இருக்கார், கோச்சாரத்துல இங்க இருக்கார். அப்ப லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டுல புதன் இருக்கார். அப்ப புதன் வந்து இந்த ரெண்டாவது வீட்டுக்குள்ள வந்தோடனேயே அவருக்கு பணத்தை ஏதாவது ஒரு ரூபத்துல அவ அவருக்கு லாபத்தையும் பணம் வர்றதுக்கான சோர்ஸ் அது உருவாக்கும். அதை வச்சிருக்காரா இல்லை அதை லாஸ் பண்ணிட்டாரா, அதை இன்னொருத்தர் கொடுத்துட்டாராங்கிறது அவங்களுக்கு பிறக்கும்போது இருக்கிற கிரக காம்பினேஷனை பொறுத்து. சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு பணம் வந்துச்சு சார், போன இடமே தெரியல அப்படிம்பாங்க. சார் எனக்கு பணம் கைக்கு வந்துருச்சு சார், ஆனால் நான் எல் மற்றவங்களுக்கே நான் சேரை கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. அப்போ பணம் வந்து நான் இடம் வாங்கிட்டேன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நான் வீடு வாங்கிட்டேன் சார், நான் ஆபரணங்கள் நிறைய வாங்கிட்டேன், நான் இன்னொரு பிஸ்னஸில் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நான் கடன் அடைச்சிக்கிட்டேன், இது எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் பணம் வந்துடும்.
இது வந்து பணம் வர்றதுக்கான சோர்ஸ். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை புத்தி உங்கள் லக்னத்துக்கு இரண்டாவது வீட்டிலேயோ பதினொன்றாவது வீட்டிலேயோ கோச்சாரத்தில் அந்த இடத்த கடக்கும் பொழுது அந்த எவ்வளோ நாள் கடக்கிறாரோ அவ்வளோ நாட்கள் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வியாபாரத்தில், பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில் ஏதாவது வருமானம் வரக்கூடிய சுச்சுவேஷனில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா அன்றைய காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வருமானத்தை நிச்சயமாக கொடுக்கும். இது ஒரு பாயிண்ட்டுங்களா. ரெண்டாவது, உங்களுடைய எட்டாம் அதிபதி உங்கள் லக்கணத்துக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி எட்டாம் அதிபதி, நான் இது நிறைய பேர்த்துக்கு சொல்லி சக்சஸ் பண்ணியிருக்கேன். உங்களுடைய எட்டாம் அதிபதி உங்கள் லக்கணத்துக்கு இரண்டாவது பாவத்துக்கு வரும் பொழுது, உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து மீன லக்கணம்னு வச்சுக்குவோம். இந்த மீன லக்கணத்துக்கு எட்டாவது வீடு துளாராசி, இது சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து கோச்சாரத்துல இரண்டாவது வீட்டுக்கு வரும் பொழுது இவங்களுக்கு சுக்கிரன் திசை சுக்கிரன் புத்தியோ நடந்த அதிக பணமோ அல்லது சுக்கிரன் திசை சுக்கிரன் புத்தி இல்லை அப்படின்னா குறைவான பணமோ அவங்களுக்கு வர்றதை நம்ம பார்க்குறோம். எந்த லக்கணமாகட்டும், இப்போ வந்து மகர லக்கணம், மகர லக்கணத்துல யாராவது பிறந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ மாசி மாசத்துல சூரியன் வந்து கும்பராசியில் வரும். மாசி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சூரியன் கும்பராசியில் இருக்கும். மகர லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி லக்கணத்துக்கு ரெண்டுல இருக்காரு. அது காலபுருஷனுக்கு பதினொன்று, ரெண்டு பதினொன்றுக்கு வர்றாரு. அப்ப இன்றைய காலகட்டங்கள்ல இவங்களுக்கு அதிகமான பொருளாதாரங்கள் வழக்கத்துக்கு மாறான ஒரு அது ஒரு பொருளாதாரத்துல ஒரு உயர்வு நிலைகளையும் ஆபரணங்கள் வாங்குறதுலையும் சொத்துக்கள் வாங்குறதுல ஏதாவது ஒரு வகையில இவங்களுக்கு பிசினஸ்ல வராத கடனாவது வரக்கூடிய சந்தர்ப்பத்தை அந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தும். இப்ப இந்த கும்பராசிய அவங்களுடைய பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய சனி கேது தொடர்புகள் ஏற்படுத்தக்கூடாது. அதுதான் நம்மளுடைய விதி. இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்கு. நாம் இப்போ உங்களுக்கு பணத்தை பத்தி நிறைய கொஸ்டின்ஸ் வந்ததுனால அவங்களோட பேசினதை நான் உங்களுக்கு பதிவாக விட்டுருக்கேன். அவங்ககிட்டயே நிறைய உதாரணங்கள் கேட்டேன். ஆமாம் சார், இந்த காலகட்டங்களில் எனக்கு பணம் வந்துச்சு அப்படின்னு எனக்கு கால் வந்ததில் நிறைய பேர் ஆமான் இருக்காங்க. இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு தான் நம்ம போட்டிருக்கோம். வரக்கூடிய ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மாதாந்திர ஜோதிட வகுப்பு இந்த மாதிரி நிறைய விதிகளை பயன்படுத்தி எப்படி எளிமையாக ஜாதகம் பார்க்கலாம், திசாபுத்திகள், கோச்சாரங்கள், பாவ காம்பினேஷன், கிரக காம்பினேஷன்களை பயன்படுத்தி எப்படி நம்ம நம்ம ஃபேமிலிக்கு ஜாதகம் பார்க்கலாம், நம்ம கூட பிறந்தவங்களுக்கு நம்மளுக்கு எப்படி தனியாக பார்க்கலாம், அதை பயன்படுத்தி எப்படியெல்லாம் நம்ம நல்ல வழியில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கக்கூடிய நிறைய ரூல்களை நம்ம இந்த மாதாந்திர வகுப்புகளில் பயன்படுத்த போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு மாதாந்திர வகுப்பு நம்ம முடிச்சிட்டோம். இது மூன்றாவது மாதாந்திர வகுப்பு.
இதில் யாருக்காவது விருப்பம் இருக்கிறவங்க கீழே உள்ள நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். வணக்கம்.